முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் அறிமுகப்படுத்தப்படவுள்ள புதிய வரி IMF அறிவிப்பு. தனியார் பேருந்துகளில் மறைமுகமாக முன்னெடுக்கப்படும் செயலால் பயணிகளுக்கு பெரும் ஆபத்து. இந்தியாவின் காற்றாலை திட்டங்களுக்கும் அனுமதி வழங்க முடியாது என அதிரடி அறிவிப்பு. மன்னார் காணியில் அடாத்தாக கனியமணல் அகழ்வு, மக்கள் ஒன்று கூடி எதிர்ப்பு. தமிழ் மக்களை ஏமாற்றி அரசியல் நடத்த தயாரில்லை தேசிய மக்கள் சக்தி. இந்த ஆண்டின் இறுதிக்குள் பாதாள உலகம் நாட்டிலிருந்து முற்றாக ஒழிக்கப்படும் என்கின்றார் தென்னக்கோன். 13 நடைமுறைப்படுத்துகின்ற போது பிரச்சினைகள் ஏன் வருகின்றன? சஜித் கேள்வி.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் MD Lucius. சர்வதேச நாணய நிதியம் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் 1ஆம் திகதி முதல் குடியிருப்பு சொத்துக்களுக்கு விதிக்கப்படும் வாடகை வருமான வரியை அறிமுகப்படுத்த முன்வந்துள்ளது. இலங்கையில் அரசாங்க வருவாயை அதிகரிக்கும் நடவடிக்கையாக நிதியத்தினால் இந்த பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கையுடனான கடன் வசதி திட்டத்தின் இரண்டாவது மீளாய்வின் பின்னர் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சொத்து வரி, பரிசு மற்றும் பரம்பரை வரி முறையை நடைமுறைப்படுத்துவதில் பல்வேறு சட்ட கட்டுப்பாடுகள் காரணமாக ஏற்பட்ட தாமதம் காரணமாக இந்த புதிய கணக்கிடப்பட்ட வாடகை வருமான வரியை அறிமுகப்படுத்த நிதியம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இலங்கையில் தனியார் பேருந்துகளில் 80% எரிபொருளாக மண்ணெண்ணெய் பயன்படுத்தப்படுவதாக ஐக்கிய ஒத்துழைப்பு முன்னணியால் பாரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இதனால் பயணிகளுக்கு பெரும் ஆபத்து நிலைமை உருவாகியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி போக்குவரத்தில் ஈடுபடுத்தப்படும் அனைத்து தனியார் பேருந்துகளும் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என ஐக்கிய ஒத்துழைப்பு முன்னணியின் தலைவர் லக்கி கருணாதிலக தெரிவித்துள்ளார். தனியார் பேருந்துகள் மண்ணெண்ணெய் பயன்படுத்தி செலுத்தப்படுவதாகவும் இதுகுறித்து சில பேருந்து உரிமையாளர்களும் அறிந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கையானது பயணிகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளதோடு இந்த விடயம் தொடர்பில் போக்குவரத்து துறைசார் அதிகாரிகளும் போலீசாரும் கவனம் செலுத்த வேண்டும் என கோரியுள்ளார். இந்நிலையில் எரிபொருளுக்கு பதிலாக மண்ணெண்ணெய் பயன்படுத்துவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். மேலும் இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கங்கள் இதுவரையில் எவ்வித பதிலையும் வழங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் அதானி நிறுவனத்தினால் முன்மொழியப்பட்டுள்ள மன்னார் மற்றும் பூநகரி ஆகிய காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களுக்கும் தற்போது அனுமதி வழங்க முடியாது என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த திட்டத்திற்கான மதிப்பீடு மற்றும் அவற்றின் ஊடாக சூழலுக்கு ஏற்படக்கூடிய தாக்கம் தொடர்பில் மத்திய சுற்றாடல் அதிகார சபையினால் வழங்கப்பட்ட உரிமத்தின் விவரங்கள் உள்ளிட்டவற்றின் மேலதிக தகவல்களை சமர்ப்பிக்குமாறு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்தியாவின் அதானி நிறுவனத்தினால் முன்மொழியப்பட்டுள்ள பூநகரி மற்றும் மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களுக்கு இலங்கை முதலீட்டுச் சபை கடந்த பிப்ரவரி 23ஆம் தேதி அனுமதி கடிதத்தை வழங்கியிருந்தது. இந்த திட்டமானது 442 மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டுடன் முன்னெடுக்கப்பட உள்ள நிலையில் இதனூடாக 350 மெகாவாட் மின்சாரம் தேசிய மின்கட்டமைப்பில் இணைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் பூநகரி மற்றும் மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களுக்கு அனுமதி வழங்குவதற்கு மேலும் பல தகவல்கள் அவசியமாக உள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தலைமன்னார் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கவையன் குடியிருப்பு பகுதியில் அடாத்தாக பிடிக்கப்பட்ட காணியில் கனியமணல் அகழ்வு இடம்பெற இருந்த நிலையில் இன்றைய தினம் சனிக்கிழமை காலை 10 மணியளவில் ஒன்று கூடிய அப்பகுதி மக்கள் எதிர்ப்பை வெளியிட்டனர். தலைமன்னார் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கவையன் குடியிருப்பு பகுதியில் சுமார் 160 ஏக்கர் பனை மரங்களை கொண்ட குறித்த காணி சட்டவிரோதமாக பிடிக்கப்பட்டு குறித்த காணி அடைக்கப்பட்டுள்ளது. இக்காணி இந்திய தனியார் கம்பெனி ஒன்றிற்கு கனியமணல் அகழ்விற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரத்தை இழந்த அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த காணியில் உள்ள பல நூற்றுக்கணக்கான பனைமரங்கள் அழிக்கப்பட்டு கனியமணல் அகழ்வு இடம்பெற நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதனால் பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளதோடு பாதிக்கப்பட்ட மக்கள் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். இந்நிலையில் குறித்த காணிக்குள் இன்றைய தினம் சனிக்கிழமை காலை வருகை தந்த சிலர் காணியில் கனியமணல் அகழ்வில் ஈடுபட நடவடிக்கை எடுத்த நிலையில் அப்பகுதி மக்கள் ஒன்று கூடி எதிர்ப்பை தெரிவித்தனர். குறித்த காணியில் என்ன திட்டம் முன்னெடுக்கப் போகிறார்கள் என்ற விடயம் தமக்கு தெரியாது என்றும் வெளிப்படையாக எமக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் அந்த மக்கள் தெரிவித்தனர். மேலும் அப்பகுதிக்கு சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மக்களுடன் கலந்துரையாடினார். பின்னர் அடாத்தாக பிடிக்கப்பட்ட காணி பகுதிக்கு சென்று அங்கு பொறுப்பாக இருந்தவருடன் கலந்துரையாடியதுடன் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றமையினால் இவ்விடத்தில் எவ்வித நடவடிக்கைகளையும் முன்னெடுக்க வேண்டாம் என்றும் மக்களுடன் பிரிதொரு தினத்தில் இவ்விடயம் தொடர்பாக கலந்துரையாடி முடிவு எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார். இந்நிலையில் குறித்த காணியில் நின்ற உரிய நபர் எவ்வித நடவடிக்கைகளையும் முன்னெடுக்காத நிலையில் அங்கிருந்து வெளியேறினார்.
எங்களுக்கு ஒரு தீர்வு திட்டத்தை எடுத்தணும், எழுத்து மூலம் தரணும் எங்களுக்கு. இதுக்கு இந்த திட்டம் தான் இதுக்குள்ள செய்வோம்.
எங்களுக்கு சமீபமா கேள்விப்பட்ட என்னன்னா, இதுல மண்ணகழ்வு செய்ய போறாங்க. அந்த மண்ணகழ்வால வரப்போற பாதிப்பை எதிர்த்து தான் நாங்க இங்க வந்து நிக்கிறோம்.
13வது திருத்தச் சட்டம் தோல்வி கண்ட பொறிமுறையாக இருந்த போதிலும் மாற்றுத் தீர்வை முன்வைக்காமல் அதனை நீக்க முடியாது எனவும் தமிழ் மக்களை ஏமாற்றி அரசியல் நடத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி தயாரில்லை எனவும் தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், அரசியலமைப்பின் 13வது திருத்தச் சட்டம் மூலம் கடந்த காலங்களில் தமிழ் மக்கள் ஏமாற்றப்பட்டு வந்துள்ளனர். இவ்வாறு தமிழ் மக்களை ஏமாற்றி அரசியல் நடத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி தயாரில்லை. எனவே இந்த நாட்டை மாற்றுவதற்காக அனைத்து இன மக்களையும் அரவணைத்துக் கொண்டு புதியதொரு திசையை நோக்கி நகர வேண்டும். 13வது திருத்தச் சட்டம் ஊடாக பிரச்சினைகள் தீரவில்லை, அது தோல்வி கண்டதொரு பொறிமுறையாகும். நானும் மாகாண சபையில் அங்கம் வகித்துள்ளேன். தீர்வுக்கு பதிலாக அதன் மூலம் நிர்வாக பொறிமுறையில் பிரச்சினைகள் வந்துள்ளன. 13வது திருத்தச் சட்டம் ஊடாக எதிர்பார்க்கப்பட்ட விடயங்கள் நிறைவேறாத போதிலும் அது வெள்ளை யானையாக கருதப்பட்டாலும் தற்போது வடக்கு கிழக்கு மக்கள் 13 என்பது தாம் வென்றெடுத்த உரிமையாகவே கருதுகின்றனர். எனவே இதற்கு மாற்றுத் தீர்வை வழங்காமல் ஒரே அடியாக 13ஐ நீக்கினால் அது வேறு பிரச்சினைக்கு வழிவகுக்கும். 13வது திருத்தச் சட்டம் தற்போதுள்ளவாறு அமுல்படுத்தப்படும். பொருளாதார பிரச்சினைக்கு தீர்வு கண்ட பின்னர் அதனை குறுகிய காலப்பகுதிக்குள் செய்ய முடியும். புதிய அரசியலமைப்பு கொண்டு வரப்படும். அதன் மூலம் அனைத்து இன மக்களினதும் உரிமைகள் உறுதிப்படுத்தப்படும். அனைவரும் சம உரிமை பெற்ற சமூகமாக வாழ முடியும் எனவும் தெரிவித்தார். இந்த ஆண்டின் இறுதிக்குள் போதைப் பொருள் கடத்தல் மற்றும் பாதாள உலகம் நாட்டிலிருந்து முற்றாக ஒழிக்கப்படும் என்று பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார். பத்தரமுல்லையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். கடந்த மார்கழி மாதம் 17ஆம் திகதி ஆரம்பிக்கப்பட்ட யுக்திய நடவடிக்கை நாட்டில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த செயற்பாட்டின் மூலம் இதுவரை நாடளாவிய ரீதியில் நடத்தப்பட்ட சுற்றி வளைப்புகளின் போது போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் போதைப்பொருளுக்கு அடிமையானவர்கள் என 1,38,116 பேரும் பட்டியலிடப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்த 965 உறுப்பினர்களும் 703 குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் மா அதிபர் குறிப்பிட்டார். போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் ஆயுதப்படையினரின் ஒத்துழைப்புடன் 2024ஆம் ஆண்டு இறுதிக்குள் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பாதாள உலகம் நாட்டிலிருந்து முற்றாக ஒழிக்கப்படும். அதற்காக இலங்கை போலீசார் மிகவும் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாகவும் சிலரை தவிர நாட்டின் பெரும்பாலான பொதுமக்கள் இலங்கை போலீசார் மீது அதீத நம்பிக்கை வைத்துள்ளதாகவும் போலீஸ் மா அதிபர் மேலும் தெரிவித்தார்.
எமது சட்ட புத்தகத்திலேயே இருக்கின்ற அரசியலமைப்பின் 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துகின்ற போது ஏன் பிரச்சனைகள் வருகின்றன என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பினார். மக்கள் ஓரணியில் திரண்டு இனங்களுக்கும் மதங்களுக்கும் இடையில் நம்பிக்கையை கட்டியெழுப்ப வேண்டியது மிக மிக அவசியம் என்றும் வலியுறுத்திய அவர், கேமராக்களுக்காக அல்லாமல் மனதளவில் அத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டினார். அரசியலமைப்பின் 13வது திருத்தத்திற்கு எதிராக தென்னிலங்கையில் மீண்டும் எழுந்துள்ள எதிர்ப்புகள் தொடர்பில் கேட்டபோதே அவர் இதனை தெரிவித்தார். அரசியலமைப்பின் 13வது திருத்தம் என்பது எமது சட்ட புத்தகத்தில் இன்று நேற்று வந்ததல்ல. இந்த 13வது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற போது ஏன் பிரச்சனைகள் வருகின்றன? நாட்டினுள் இனங்களும் மதங்களும் ஏனைய இனங்களையும் மதங்களையும் மதிப்பதில்லை. இதுவே இதற்கான பிரதான காரணமாக உள்ளது. ஆகவே சற்று சிந்தித்து பாருங்கள். சிங்கள மொழி பேசும் எமது சிங்கள மக்கள் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் தொடர்பில் நம்பிக்கையின்றி செயற்படுகின்றனர். அதே போன்று தமிழ் மக்களை பொறுத்தவரையில் சிங்கள மற்றும் முஸ்லிம் மக்கள் தொடர்பில் நம்பிக்கையின்றி செயல்படுகின்றனர். அவ்வாறே முஸ்லிம் மக்களும் சிங்கள மற்றும் தமிழ் மக்கள் தொடர்பில் நம்பிக்கையின்றி செயல்படுகின்றனர். இவ்வாறு ஒவ்வொருவரும் நம்பிக்கையற்ற நிலையிலேயே இருக்கின்றனர். இதுவே இங்குள்ள பாரிய பிரச்சனையாகும். எனவே அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். இதனூடாகவே நம்பிக்கையை ஏற்படுத்த முடியும். அதுவே மிக மிக முக்கியமான விடயமாக உள்ளது. மேலும் கேமராக்களுக்காக அதனை ஏற்படுத்தாமல் மனதளவில் அவ்வாறான மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றார். இலங்கையின் சில பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் இன்று மழை பெய்யக்கூடும். அத்துடன் ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களிலும் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய மலை பிராந்தியத்தின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்றும் வீசக்கூடும். பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களின் போது ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். G7 நாடுகளின் தலைவர்கள் உக்ரைனுக்கு $50 பில்லியன் கடன் வழங்க இணங்கியுள்ளனர். முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்களிலிருந்து கிடைக்கும் வட்டியை பயன்படுத்தி அந்த கடன் தொகை கொடுக்கப்படும். இத்தாலியில் நடைபெறும் G7 நாடுகளின் உச்சிநிலை மாநாட்டில் உக்ரைனுக்கு கடன் கொடுக்கும் உடன்பாடு எட்டப்பட்டது.
ரஷ்யாவுடன் 2 ஆண்டுகளுக்கு மேலாக தொடரும் போரில் கூடுதலான நாடுகளின் ஆதரவை பெற உக்ரைன் முயன்று வருகிறது. இந்த கடனுதவி ரஷ்யாவின் படையெடுப்புக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதில் உலகம் ஒன்றுபட்டுள்ளதை ரஷ்யாவுக்கு காட்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் கூறியுள்ளார். உக்ரைனுடன் 10 ஆண்டு பாதுகாப்பு உடன்பாட்டிற்கும் அமெரிக்கா உறுதியளித்துள்ளது. அதன்படி அமெரிக்கா உக்ரைனுக்கு ஆயுதங்கள், வெடிபொருட்கள் முதலியவற்றை கொடுக்கும். மேலும் அமெரிக்கா அதற்கு பயிற்சி அளிக்கும். உளவு தகவல்களையும் உக்ரைனுடன் பகிர்ந்து கொள்ளும். உடன்பாடு நேட்டோ அமைப்பில் அங்கத்துவம் பெற உக்ரைனுக்கு பலமாக அமையும் என்று அந்நாட்டின் ஜனாதிபதி வோலாடிமிர் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார்.
Because the Russian war against Ukraine is a real, real global threat.
Italy பாராளுமன்றில் அமைச்சர் ஒருவர் மீது எதிர்க்கட்சி எம்பி தாக்குதல் நடத்த முயன்றுள்ளார். இதனால் ஏற்பட்ட கைகலப்பில் எம்பி ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். ஐரோப்பிய நாடான இத்தாலியில் பிரதமர் ஜோர்ஜியா மெலானி தலைமையிலான ஆட்சி நடைபெற்று வருகிறது. அங்கு மாகாணங்களுக்கு சுயாட்சி வழங்குவது குறித்த பிரேரணை பாராளுமன்றத்தில் கொண்டுவரப்பட்டது. இந்த பிரேரணையை ஆதரித்து பிராந்திய விவகாரங்கள் துறை அமைச்சர் ரொபர்டோ கால்டரசி கருத்து தெரிவித்தார். இதன்போது சபையிலிருந்த எதிரணியினர் இந்த பிரேரணையை நாட்டில் பிரிவினையை ஏற்படுத்தும் என கூறி கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் இந்த பிரேரணையை கைவிட வேண்டும் என கோரி அவர்கள் கத்தி கூச்சலிட்டனர். இந்நிலையில் எதிர்க்கட்சி எம்பியான லியானார்டோ டோனோ தேசிய கொடியால் ரொபர்டோ கால்டெர்சியின் கழுத்தை இறுக்கி தாக்குதல் நடத்த முயன்றார். இதனை பார்த்த ஆளும் கட்சி எம்பிக்கள் லியானார்டோவை பிடித்து இழுத்தனர். அப்போது இரு தரப்பினரிடையே கைகலப்பு ஏற்பட்டது. எனவே ஒருவரையொருவர் மாறி மாறி தாக்கிக் கொண்டனர். இதில் எதிர்க்கட்சி எம்பி ஒருவர் படுகாயமடைந்தார். அவரை அங்கிருந்த பாதுகாவலர்கள் மீட்டு உடனடியாக வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே பாராளுமன்றத்தில் தாக்குதல் நடைபெற்ற சம்பவம் அங்குள்ள சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. இத்தாலியில் உலக நாடுகள் பங்கேற்கும் G7 மாநாடு நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில் பாராளுமன்றத்தில் எம்பிக்களிடையே ஏற்பட்ட மோதல் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏலியன்கள் மனித உருவத்தில் வாழத் தொடங்கிவிட்டன. ஆர்வார்ட் பல்கலைக்கழக ஆய்வில் அதிர்ச்சி தகவல். பிரபலமான ஆர்வார்ட் பல்கலைக்கழகம் நடத்திய ஆய்வில் ஏலியன்கள் மனித உருவத்தில் வாழத் தொடங்கிவிட்டதாக கூறப்பட்டுள்ளது. இந்த செய்தி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பிரபஞ்சத்தில் தற்போதைய அறிவியல் நிலவரப்படி உயிர்கள் வாழும் ஒரே கிரகமாக பூமி மட்டுமே உள்ளது. ஆனால் நாம் தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் வேறு சில கிரகங்களில் நம்மை போல உயிரினங்கள் வாழலாம் என்ற நம்பிக்கை பலருக்கும் இருந்து வருகிறது. அந்த வெளிக்கிரக உயிர்களை குறிக்கும் சொல்தான் ஏலியன். உலகிலேயே ஏலியன் குறித்த கற்பனைகள் அதிகம் உலாவும் நாடு அமெரிக்கா. ஏலியன்கள் படையெடுப்பை மையப்படுத்தி அமெரிக்காவில் ஏராளமான கதை புத்தகங்கள், காமிக்ஸ், திரைப்படங்கள் ஆண்டுதோறும் வெளிவருகின்றன.
மேலும் சிலர் அவ்வப்போது வானத்தில் மர்மமாக தோன்றும் சில காட்சிகளை படம் பிடித்து ஏலியன் விண்கலம் என்று பதிவிட்டும் வருகின்றனர். ஆனால் இதுவரை பூமியில் ஒரு ஏலியன் கூட சடலமாக கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்நிலையில் பூமியில் ஏலியன்கள் மறைமுகமாக வாழ்ந்து வருவதாக ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் வெளியிட்ட ஆய்வறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஏலியன் நம்பிக்கையாளர்களிடையே பெரும் டென்றாகியுள்ளது. ஏலியன்கள் பலகாலமாக பூமியில் மனிதர்களுக்கு தெரியாமல் வலம் வந்த நிலையில் அவை இங்கே வாழ்விடங்களை அமைத்துக் கொண்டு விட்டதாகவும் மனிதர்களோடு வசித்து வருவதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. ஆனால் அறிவியல் நம்பிக்கையாளர்கள் இந்த கூற்றை மறுத்துள்ளனர். ஆதாரங்கள் அற்ற நம்பிக்கை மீதான கட்டமைப்பான கருத்துக்களை நம்புவது அறிவுக்கு உகந்ததல்ல என்று அவர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட பேட்டில் ஆஃப் the reef திருவிழா எதிர்வரும் ஜூலை மாதம் பிரகாசஸ் ரீப் ஹோட்டல் கடற்கரையில் இடம்பெறவுள்ளது. இந்த ஆரம்ப நிகழ்வானது இலங்கையில் உள்ள நிறுவன பங்கேற்பாளர்களுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட விளையாட்டுகள், நட்புறவு, பொழுதுபோக்கு உள்ளிட்ட மகிழ்ச்சியூட்டும் கொண்டாட்ட நிகழ்வுகளை உறுதியளிக்கிறது. ஜூலை மாதம் 27ஆம் தேதி பிரகாசஸ் ரீப் ஹோட்டலின் அழகிய கடற்கரையானது விழா கோலம் பூண்டு உற்சாகத்துடன் நட்பு ரீதியான போட்டிகளின் ஆரவாரத்துடன் உயிர் பெறவுள்ளது. இலங்கையில் உள்ள பெரு நிறுவனங்களுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட பீச் வாலிபால், ரக்பி, கயிறிழுத்தல் உள்ளிட்ட போட்டிகளும் வேடிக்கை நிறைந்த பல்வேறு செயற்பாடுகளும் இதில் உள்ளடங்குகின்றன. பிரகாசஸ் ரீப் நிறுவனத்தின் பொது முகாமையாளர் ரேணுகே கொஸ்வத்த இது தொடர்பில் கருத்து வெளியிடுகையில், விளையாட்டுக்கள் மற்றும் இசை நிறைந்த கொண்டாட்டமானது பேட்டில் ஆஃப் the reef விழாவை பிரகாசஸ் ரீஃப் ஹோட்டலில் நடாத்துவதில் நாம் பெருமிதம் அடைகின்றோம். இது இலங்கையில் நடைபெறும் இவ்வாறான முதலாவது நிகழ்வாகும். இந்த நிகழ்வின் முக்கிய விடயமாக வேடிக்கை வினோத அம்சங்கள் அமைந்திருக்கும் என்றார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த ஆரம்ப நிகழ்வானது எமது அழகிய கடற்கரை பின்னணியில் குழுவாக ஒன்றிணையும் உணர்வை தூண்டும் வகையில் வடிவமைக்கப்பட்ட பல்வேறுபட்ட அனுபவத்தை வழங்குவதற்காக ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. ஒரு தனித்துவமான தளத்தை வழங்கும் இந்த நிகழ்வானது தமக்குள் இருக்கும் தடகள வீரனை வெளிக்கொண்டு வருவதோடு மட்டுமல்லாமல் தோழமை மற்றும் குழுப்பணியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது என்றார். இந்த திருவிழாவானது கடற்கரையோர பொழுதுபோக்கையும் ஓய்வான ஒரு நாளையும் உறுதியளிப்பதோடு பங்கேற்பாளர்கள் அனைவருக்கும் ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை உறுதி செய்கிறது. காரணம், ஈர்க்கக்கூடிய பல்வேறு செயற்பாடுகள் மற்றும் உற்சாகமான போட்டிகள் மூலம் ஏற்படும் தோழமையை அவர்கள் இங்கு அனுபவிக்க முடியும்.
டீம் லீட் ஈவென்ட்ஸ் முகாமையாளர் திமித்ர சில்வா இது பற்றி தெரிவிக்கையில், பேட்டில் ஆஃப் the reef ஆனது பெருநிறுவன அனுசரணையாளர்களுக்காக வடிவமைக்கப்பட்ட பிரத்யேகமான வர்த்தக நாம பிரபல்யப்படுத்தல் நிகழ்வாகவும் தம்மை அடையாளப்படுத்தும் வாய்ப்புகளை கொண்டதாகவும் அமைகிறது. அத்துடன் இது இலங்கையின் பெருநிறுவன சமூகத்திற்குள் வர்த்தக நாம ஊக்குவிப்பு மற்றும் நட்புறவு வலையமைப்பை ஏற்படுத்துவதற்கான முதன்மையான நிகழ்வாக அமைகிறது. எதிர்வரும் வருடங்களில் நிறுவனங்களின் நாட்காட்டியில் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்வாக இது இடம் பிடிக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை என்றார்.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.